வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சூப்பரான கமர்ஷியல் மனை ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். செங்கோட்டை டு கொல்லம் மெயின் ரோட் மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு area, Kollam to Sengottai main road. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசியில் ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இடத்துக்கு அப்படி ஆப்போசிட்லேயே பெட்ரோல் பங்க்கும், நம்ம இடத்துக்கு மேற்கு புறமாக ஹோட்டலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடத்துக்கு பக்கத்துலேயே சர்ச்சும் அமைஞ்சிருக்குது. Sengottai to Kollam main road நல்ல ஒரு போக்குவரத்து இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இடத்துல ஒரு பத்து சென்ட் கமர்ஷியல் மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இப்போ வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்மளோட இடம். இந்த கல்லில் இருந்து கரெக்டாக இந்த தென்னை மரத்து வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜோட பத்து சென்ட் மொத்தமாக அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே சர்ச்சு, பெட்ரோல் பங்க்கு, புதுசாக ஹோட்டலுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே புளியரை செக் போஸ்ட்டும் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழலில் இந்த கமர்ஷியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குது. ஒரு ஹோட்டல் அமைக்கணும்னாலும் சரி, ஒரு டீ ஸ்டால் அமைக்கணும்னாலும் சரி, இல்லை பில்டிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்டலுக்கு விடணுன்னாலும் சரி, ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. தென்காசி டிஸ்ட்ரிக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம இடத்துக்குள்ளேயே ஒரு மாமரமும் இருக்குது. நல்லா காய்ச்சிருக்கிறத நீங்கள் வீடியோஸில் பார்க்கலாம். புளியரையில் ஸ்பெசிஃபிக்காக இந்த லொக்கேஷன் எப்போவுமே ஒரு ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏரியா. பிஸ்னஸ்க்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே சர்ச் இருக்கிறதுனால இபிக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இபி நீங்கள் இங்கேருந்தே ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்க்குறது இடத்தோட ஈகிள் வியூ ட்ரோன் மூலியமாக காமிச்சிருக்கோம். நல்லா சமுக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கொல்லம் டு செங்கோட்டை நெடுஞ்சாலை மேலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. பிளாட்டோட டைமென்ஷன் முப்பத்தி ஏழுக்கு நூற்றி இருபதுங்கிற சைஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இடத்தோட டைரக்ஷன் பற்றி பார்த்தோன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தர்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.